இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 138வது அதிகாரம் 7வது வசனம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் என் ஆண்டவர் என்னை உயிர்ப்பிப்பார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களும் ஏதோ ஒரு வகையில் துன்பத்தை கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். அவர்கள் ஏழையாகட்டும் இல்லைன்னா பணக்காரர்களாகட்டும், ஏதோ ஒரு வகையில் அவர்கள் துன்பத்தை நிச்சயமாக கடந்து சென்று தான் ஆக வேண்டும். அது வேலையில் சில நேரம் துன்பமாக இருக்கலாம், குடும்பத்தில் வருகிற துன்பங்களாக இருக்கலாம், வியாபாரத்தில் வருகிற துன்பங்கள், ஏதோ ஒரு வகையில் மனிதன் நிச்சயமாக நிச்சயமாக துன்பத்தை கடந்து போகத்தான் வேண்டும். ஆனால் வார்த்தை என்ன சொல்லுகிறது? நான் துன்பத்தை கடந்தாலும் என் ஆண்டவர் என்னை உயிர்ப்பிப்பார். Praise the Lord. Hallelujah. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகிறார். அப்போ அவர்களுக்கு முன்பதாக என்ன நிற்கிறது? சிவந்த சமுத்திரம் நிற்கிறது. அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. நிச்சயமா அந்த சமுத்திரத்தை கடந்து தான் போகணும். பின்னால பார்த்தீங்கன்னா பார்வோன் சேனை வருகிறது. எங்கேயும் தப்பிப்பதற்கு வழி இல்லை. இப்போ என்ன ஆகுறதுன்னா நடந்துதான் போகணும். காலை வச்சா சமுத்திரம் அவர்களை விழுங்கிவிடும், அந்த துன்பம் அவர்களை விழுங்கிவிடும். ஆனால் அங்க என்ன நடக்கிறது பாருங்க, கர்த்தர் உயிர்ப்பிக்கிற ஒரு காரியத்தை செய்கிறார். சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளக்கிறார், அந்த துன்பத்தை ரெண்டாக பிளக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க? அந்த துன்பத்தின் வழியாக நடந்து போறாங்க. இந்த பக்கம் பார்க்கிறாங்க, மலை போல தண்ணி எழும்பி நிற்கிறது. இந்த பக்கம் பார்க்கிறாங்க, மலை போல தண்ணி எழும்பி நிற்கிறது. ஆனாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த துன்பத்தின் வழியாக அழகாக நடந்து போகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? உயிர்ப்பிக்கிற தேவன் அவர்களோடு கூட இருந்தார். Praise the Lord. Hallelujah. இந்த கால வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, நீங்களும் கூட ஏதோ ஒரு துன்பத்தின் வழியாக நடந்து போய் கொண்டிருக்கலாம். இந்த துன்பம் என்னை விழுங்கி விடுமோ? இந்த துன்பம் என்னை வேதனைப்படுத்தி விடுமோ? இந்த துன்பம் என்னை அவமானத்திற்குள்ளாக கொண்டு சென்று விடுமோ என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. உயிர்ப்பிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அருகில் இருக்கிறார். அவர் உயிர்ப்பிக்கிற தேவன். அவர் தம்முடைய ஜீவனை உங்களுக்காக எனக்காக கொடுத்தவர். அல்லேலூயா. Praise the Lord. அவர் உங்க பக்கத்துல இருக்கிறார். இன்னைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, துன்பத்தை அழகாக கடந்து போக போறீங்க. அல்லேலூயா. துன்பத்தின் பாதையில தான் நீங்க நடந்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த துன்பத்தை நீங்க அப்படியே பார்ப்பீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தானே பார்த்தாங்க, மலை போல தண்ணி, மலை போல தண்ணி, ஆனால் அவர்களை சேதப்படுத்தவில்லை. அல்லேலூயா. இன்றைக்கு உங்களை அந்த துன்பம் சேதப்படுத்தவே படுத்தாது. அது மாத்திரம் இல்ல, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த துன்பத்தின் வழியாக அவர்கள் கடந்து போனாலும் அவர்கள் தேவையை அத்தனையும் சந்தித்து அவர்களை கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றவர் ஒருவர் உண்டு. அவர் உங்கள் அருகில் இருக்கிறார். அந்த கர்த்தர் உங்கள் அருகில் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அருகில் இருக்கிறார். உங்கள் தேவைகளையும் சந்தித்து உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை தருவதற்கு அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் அந்த துன்பத்தின் பாதையில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உயிர்ப்பிக்கிற அந்த ஆண்டவரை நீங்கள் உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்க. அந்த துன்பத்தின் பாதையில நீங்கள் அழகாக நடந்து உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். God bless.